அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, கேரளா ஸ்டைலில் ரொம்பவே சிம்பிளான ரொம்பவே டேஸ்டான ஒரு நெய்ச்சோறு Ghee rice. இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. நாங்கள் அடுத்தடுத்து போடுற அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாம் தொடர்ந்து பாருங்கள், உங்களோட சப்போர்ட் கொடுங்க. இந்த Ghee rice வந்து ரொம்பவே சிம்பிளாக பண்ணிடலாங்க. இப்போது இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸ்டவ்வில் இந்த மாதிரி ஒரு கடாய் வச்சு கடாய் சூடானதுக்கப்புறம் இதில் எண்ணெய் ஊற்றி எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சமாக இந்த மாதிரி முந்திரி சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். இதில் இந்த மாதிரி கொஞ்சமாக கிஸ்மிஸ் பழம் சேர்த்துக்கிட்டு இது வந்து நல்லா பலூன் மாதிரி ஊதி வரணும். பலூன் மாதிரி ஊதி வரும்போது இதையும் மாற்றி எடுத்துக்கலாம். ஃப்ளேம் வந்து நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்துட்டு மாற்றி எடுத்தாச்சு முந்திரியும் கிஸ்மிஸும். அடுத்து இதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், இந்த மாதிரி ஒரு கையளவுக்கு வெங்காயம் நல்லா மெல்லிசாக கட் பண்ணியிருக்கணும். இதை வந்து போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்துட்டு இது நல்லா அந்த கலர் மாறினோடனே நம்ம இதையும் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். அரிசி வந்து நான் வந்து 2 கப் அரிசி எடுத்திருக்கேன். 2 கப் அரிசி வந்து ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு நல்லா இந்த மாதிரி கழுவி எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு இதுக்கு தேவையான சாப்பாடுக்கு தேவையான தண்ணி வைக்கலாம். நான் வந்து ஒரு கப்புக்கு 1.5 கப்பு தண்ணி அப்படின்ற கணக்கில் இதில் வந்து 3, இப்போ நான் எடுத்திருக்க இந்த 3 கப் தண்ணியை வந்து ஸ்டவ்வில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மூடி போட்டு இது வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது வந்து கொதிச்சு வரும்போது தண்ணி வற்றி போயிடும். அதனால் கொதிக்க ஆரம்பிச்சோன்னே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம வந்து நெய்ச்சோறை எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். இங்கே தண்ணி கொதிச்சு வரட்டும். இப்போ நெய்ச்சோறு செய்கிறதுக்கு வந்து பாத்திரம் வச்சாச்சு. நீங்கள் எப்போவுமே நெய் சோறோ பிரியாணியோ இந்த மாதிரி எது பண்ணுறதா இருந்தாலுமே இந்த மாதிரி நல்லா வீதி பெருசாக இருக்கிற மாதிரி பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம இதை வந்து கிளறி விடும்போது சாப்பாடு வந்து உடஞ்சி போகாமல் கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக கிளறி விடுறதுக்கு, பண்ணுறதுக்கு, தம் போடுறதுக்கு இந்த மாதிரி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இப்போது இதில் ஒரு 3 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்தாச்சு. நெய் வந்து நல்லா சூடாயிருச்சு. இப்போ இதில் வந்து நான் என்னென்ன ஸ்பைசஸ்லாம் எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி 2 பட்டை, ஒரு 5-6 ஏலக்காய் இந்த மாதிரி தோல் வந்து பிரித்து எடுத்துருக்குது. அதுக்கப்புறம் கிராம்பு ஒரு 6 கிராம்பு இது சேர்த்துட்டு ஃப்ளேம் வந்து நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போது நல்லா சூடாயிருச்சு. இதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதில் வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போது நான் வந்து ஒரு மீடியம் சைஸ் கேரட் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். கேரட் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நெய் சோறுக்கு வந்து வெங்காயம் கலர் மாறி வரணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி லைட்டாக வதங்கி வந்தாலே போதும். இப்போ இதில் ஒரு கத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
இந்த அளவுக்கு லைட்டாக வதங்கி வந்தாலே போதும். இப்போது இதில் வந்து நம்ம கழுவி ஊற வச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா அரிசி, இதை வந்து சேர்த்துட்டு ஒரு 3 to 5 minutes வந்து நல்லா இதை வந்து ட்ரை ரோஸ்ட் கொடுக்குற மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்ல லோ ஃப்ளேமில் வைக்கணும், நல்லா பார்த்துக்கோங்க. இதை வந்து ஃப்ளேம் வந்து ஹையாக வச்சிங்கன்னா அரிசி ரொம்ப உடஞ்சி போயிடும். லோ ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக அரிசி உடஞ்சி போகாத அளவுக்கு ஸ்லோவாக கிளறி கொடுக்கணும். இந்த மாதிரி ஒரு 3 to 5 minutes வந்து இதை வந்து லைட்டாக இந்த மாதிரி கிளறி கொடுத்துட்டே இருக்கணும். இந்த அளவுக்கு நல்லா ட்ரையாக வறுத்து எடுத்தாச்சு. இனி இதில் வந்து நம்ம கொதிக்க வச்சுருக்கோம் பார்த்தீங்களா தண்ணி, அந்த தண்ணியை வந்து ஃபுல்லாக இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வரும்போது சாப்பாடுக்கு தேவையான உப்பு, அப்புறம் நான் வந்து ஒரு ஹாஃப் லெமன் பிழிஞ்சு எடுத்திருக்கேன், ஹாஃப் லெமன் ஜூஸ் இதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். சாப்பாடு இந்த மாதிரி நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி ஒரு மூடி போட்டு இதை வந்து டைட்டாக க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 to 10 minutes இது வந்து க்ளோஸ் ஆகி குக் ஆகட்டும். அதுக்கப்புறமா பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா இந்த அளவுக்கு ட்ரையாக தண்ணியெல்லாம் ஓரளவு குறைஞ்சிருச்சு. இப்போ இதை வந்து லைட்டாக கிளறி விட்டுக்கலாம். லைட்டாக அந்த மாதிரி கிளறி விட்டுட்டு நம்ம மேலே வந்து இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கிஸ்மிஸு, முந்திரி, இந்த வெங்காயம் இதெல்லாம் லைட்டாக இந்த மாதிரி தூவிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் நெய் இந்த மாதிரி மேலாக லைட்டாக சேர்த்துக்கலாம். இது வந்து இன்னும் ஒரு 15 மினிட்ஸ் இதே மாதிரியே நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம்.
ஒரு 1/4 மணி நேரம் இது வந்து இந்த மாதிரி நல்லா மூடி போட்டு டைட்டாக இந்த மாதிரி ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு குக் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா இதை வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 1/4 மணி நேரம் கழிச்சிட்டு ஆஃப் பண்ணிவிட்டு உடனே ஓப்பன் பண்ணிடாமல் ஒரு 10 நிமிஷம் இந்த சாப்பாடு வந்து நல்லா அந்த சூடுலேயே இருக்கட்டும். 10 நிமிஷத்துலேருந்து ஒரு 20 நிமிஷம் வரைக்கும் கூட வைக்கலாம். வச்சுட்டு இந்த சாப்பாடு வந்து நல்லா சூடுலேயே அப்படியே இருக்கட்டும். டைட்டாக க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எடுத்து சாப்பாடு நம்ம நெய் சோறு வந்து எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
இப்போது ஒரு 20 நிமிஷம் ஆச்சுங்க. இப்போ நம்ம நெய்ச்சோறை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்திங்களா எவ்வளோ அழகாக சூப்பராக வந்திருக்கு. நல்லா உதிரி உதிரியாக ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்ல செம்ம ஸ்மெல்லே சூப்பராக இருக்குது. இதை வந்து நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இதோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இது கூட வந்து ஃபிஷ் ஃப்ரையு, சிக்கன் கறி, சிக்கன் கிரேவி, சிக்கன் ஃப்ரை இந்த மாதிரி எது வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா சிம்பிளாக இந்த நெய்ச்சோறு கூட நம்ம வெங்காயம் வச்சு ரைத்தா பண்ணுவோம் பார்த்திங்களா, அது மட்டும் சேர்த்து சாப்பிட்டாலுமே இதோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி. அடுத்து.